அண்மை செய்தி. முன்னாள் முதல்வர் O P S பஞ்சமி நிலத்தை வாங்கி தனது பெயருக்கு பட்டா மாற்றம் செய்துள்ளது உறுதி செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தேனி மாவட்டம் ராஜாக்களம் என்னும் இடத்தில் உள்ள நாற்பது சென்ட் பஞ்சமி நிலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு மூக்கன் என்பவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. நிபந்தனையின்படி பதினைந்து ஆண்டுகளுக்கு நிலத்தை வேறு யாருக்கும் உரிமை மாற்றம் செய்ய முடியாது. அதன் பிறகும் அந்த நிலத்தை பட்டியலினத்தைச் சேர்ந்தவருக்கு மட்டுமே ஒதுக்க முடியும். இந்த நிபந்தனையை மீறி மூக்கன் இந்த நிலத்தை பட்டியலினத்தை சாராத ஹரிசங்கர் என்பவருக்கு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எழுதி கொடுத்திருக்கிறார். ஹரிசங்கரிடமிருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அந்த நிலத்தை வாங்கி தனது பெயரில் பட்டா வாங்கியிருக்கிறார். இந்த நிபந்தனையை மீறி நிலத்தை பத்திரப்பதிவு செய்து கொடுத்த அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி மூக்கனின் மகன் பாலகிருஷ்ணன் என்பவர் மாநில பட்டியலின மற்றும் பழங்குடியின தலைவர் ஆணையத்தில் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். இந்த புகாரை விசாரித்த ஆணையம் பஞ்சமி நிலத்தை பன்னீர்செல்வம் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி வாங்கியதற்கு ஆதாரங்கள் உள்ளதாக கூறி அந்த நிலத்துக்கு அவர் பெயரில் வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்ய செய்ய உத்தரவிட்டிருந்தது. முறையற்ற வகையில் நிலத்தை மாற்றிக் கொடுத்த தாசில்தாரர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை அதிகாரி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆணையம் அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. நிலம் வாங்குவோர் தாய் பத்திரங்களை முழுமையாக பரிசோதிக்க வேண்டும் எனவும் பஞ்சமி நிலங்களை மாற்றம் செய்வது தொடர்பான கோரிக்கைகளை ஏற்கக்கூடாது என சுற்றறிக்கைகள் பிறப்பிக்கும்படி அனைத்து மாவட்ட ஆட்சிகளுக்கும் மாவட்ட பதிவாளர்களுக்கும் இந்த ஆணையமானது ஆலோசனை வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.